ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு சில எளிய வழிமுறைகளை தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து பணம் சேகரிப்போம். ஆனால் வீட்டில் வந்து எந்த பணமும் தங்காது. அந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறு தான் காரணமாக இருக்கும். அந்த மாதிரி இதை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை எப்போவுமே சந்தோஷமாகவும் நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வ செழிப்பும் நிறைந்து கொண்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சில எளிய பரிகாரம், அதை பரிகாரம்னு சொல்கிறத விட எப்படி நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வா இதில் பார்க்க போகிறோம். சரி, முதலாவது என்னது அப்படின்னு சொன்னால், காலையிலே நம்ம எழுந்தவுடன் வாசல் தெளிப்போம் பார்த்தீங்களா? வாசல் தெளிக்கும்போது முன்னாடியெல்லாம் சாணி கரைச்சி தெளிப்பாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் அதுக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா, ஒரு ஸ்பூன் அந்த மஞ்சத்தூளையாவது அந்த தண்ணியில் கலந்து நம்ம வந்து வாசல் தெளித்தோன்னு சொன்னோன்னா, அந்த சாணம் கரைச்சி தெளிக்கிறதுக்கு என்ன பலன் இருக்குமோ அதே பலன் இதுலேயும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு, வறுமை அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம வந்து அரிசி மாவால் தான் கோலம் போடணும். அப்படி அரிசி மாவில் நம்ம கோலம் போடும்போது அந்த அரிசி மாவை வந்து இந்த எறும்பு எடுத்துகிட்டு போகிறதுனால நம்மளுக்கு ஏதாவது தோஷம் இருந்தால் அந்த தோஷம் வந்து நீங்கி நம்ம குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியாக நம்ம வாழலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்கலாம், இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் நம்ம வந்து குளித்து முடிச்சுட்டு தான் கிச்சனுக்குள்ளேயே போகிறது தான் நம்ம நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. அப்படி நம்ம காலையிலேயே எழுந்து நமக்கு குளிக்க முடியவில்லை அப்படின்ட்டு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், காலையிலே எழும்பி நம்ம அட்லீஸ்ட் ஜஸ்ட் ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷாவது பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கிச்சனுக்கு வந்த உடனே ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு க கல்லுப்பு இதை மட்டுமாவது எடுத்து வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை தொட்டு நம்மளோட சமையலை ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். ஏன்னா எல்லாராலையும் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு தான் சமையலறைக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் முடியாத ஒரு காரியமாக ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சின்னதாக ஒரு ஊசி தானே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அதாவது இரும்பு பொருட்களை யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. நம்ம வந்து அதை கே கடனை கேட்டாங்கன்னா கொடுங்க, கொடுத்துட்டு அதே இதை உடனே வந்து என்ன செஞ்சிருங்க, திரும்ப வாங்கிடுங்க. ஆனால் அதே பொருளை ஆறு மணிக்கு மேலே, அதாவது சாயங்காலம் விளக்கேற்றிய பிறகு ஆறு மணிக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, யாருக்கும் நம்ம அதை அதையும் தானமாக கடனாகவும் எனக்கு செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்ம வீட்டில் வறுமை தான் ஏற்படும். அதே மாதிரி இன்னொன்று வந்து என்னதுன்னா, துடைப்பம் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம், சின்னதாக இருக்கும், நம்மளால் கூட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சுருப்போம். அந்த மாதிரி துடைப்பத்தை கூட நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, யாருக்கும் எக்காரணத்தை கொண்டும் தானமாக கொடுக்கக்கூடாது.